வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, இஞ்சி தோலை உரிச்சிட்டு சுத்தப்படுத்தி அரிஞ்சு வச்சுக்கணும். அரிஞ்சு வச்ச பிறகு எண்ணெய் ஊற்றி இஞ்சியை பொரிச்சு எடுத்துட்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இஞ்சி போடணும். நல்லா சவப்பாக வதக்கணும் இஞ்சியை. அப்புறம் இஞ்சி நல்லா பொரிஞ்சிடுச்சு. அதை எடுத்து தட்டில் வச்சுட்டு சூடு ஆறுனதும் மிக்சியில் அரைச்சி காய்ச்சிடலாம் இஞ்சி குழம்பு. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் வெந்தயம் போடும். இந்த இஞ்சி குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ கருவேப்பிலை வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா பொண்ணு வரல கலந்து வரணும். வடகம் போட்டால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது தக்காளியும் போட்டு இப்போ புளி தண்ணியை அதில் ஊற்றி புளி தண்ணி ஊற்றி தேவையான அளவு உப்பு போட்டு மஞ்சத்தூள், மிளகா தேவையான அளவு இஞ்சி போட்டுட்டு பரவாயில்ல மிளகாத்தூள் போடணும். குழம்பு கொதிக்க சொல்ல இஞ்சியை மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணும். அதை மிக்சியை அரைச்சி வச்சுட்டு இதில் ஊற்றி இப்போ இஞ்சி குழம்பு நல்லா கொதிச்சதும் இறக்கிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வரும். இஞ்சி குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில்.